Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் வில்வ இலை கோலம் தான் பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி முன்னிட்டு வில்வ இலை கோலம் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய கோலம் போட்டிருக்கோம். போடாதவங்க சேனலில் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஸ்டார் கோலம் போட்டிருக்கோம், குபேர லட்சுமி கோலம் போட்டிருக்கோம், மா இலை கோலம் போட்டிருக்கோம், இருதய கமலம்னு அந்த கோலமும் போட்டிருக்கோம். அந்த மாதிரி நிறைய கோலம் போட்டிருக்கோம். இப்போ வந்து வில்வ இலை கோலம் போடலாம். இந்த வில்வ தழை வந்து மூணு மூணு இலையாக தான் இப்படி ஒன்றா சேர்ந்த மாதிரி ஒரே இலையில் இப்படி மூணு இலையாக தான் இருக்கும். அதே போல் தான் இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு மூணு சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த கோலத்துக்கு வில்வ இலை கோலம்னு பேர். இதே தான் பாருங்கள், பெருசாக போட்டு வச்சுருக்கேன். இது உள்ளே ஏன் காலியாக வச்சுருக்கேன்னா, இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச விளக்கை இப்படி உள்ளே வச்சுக்கலாம். அதனால தான் நான் இதை காலியாக வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா இதை இதையே நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம இது சின்னதாக போட்டுக்கலாம். இதே தான் இது பெரிய சைஸில் போட்டிருக்கேன், இது சின்ன சைஸ். இப்போ நம்ம இதை போட ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் இந்த பெரிய கோலம் போட்டு காமிக்கிறேன். வில்வ இலை கோலம் போட five mm white colour, green colour, red colour மூணுமே ஃபைவ் எம்எம் தான் எடுத்திருக்கேன். எழுபதாம் நம்பர் இல்லை எண்பதாம் நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒயர் வந்து எழுபது இல்லை எண்பது எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒயர் வந்து ஒரு அடி ஸ்கேலில் நாலு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நாலு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். ஆறு மணி கோக்கணும். நான் ஏற்கனவே எல்லோ கலரில் போட்டிருக்கேன், இப்போ ஒயிட் கலரில் போட போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. ஆறு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ஆறாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். எல்லாமே ஆறு மணி பூ தான்.
அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு மணியில் ஒயர் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் அஞ்சு மணி கோக்கணும். ஒரு ஒயிட் கலர், ஒரு க்ரீன் கலர், ஒரு ஒயிட் கலர், ஒரு க்ரீன் கலர், ஒரு ஒயிட் கலர். நல்லா பாருங்கள், ஒரு ஒயிட் கலர், ஒரு க்ரீன் கலர், ஒரு ஒயிட் கலர், ஒரு க்ரீன் கலர், ஒரு ஒயிட் கலர். அஞ்சு மணி கோத்துருக்கேன். இந்த கடைசி மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. ஒரு ரெண்டு பூ போடுற வரைக்கும் சமமாக பிடிச்சி வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் ஒயர் வந்து நகராது. அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர், ஒரு ஒயிட் கலர், ஒரு க்ரீன் கலர், ஒரு ஒயிட் கலர். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். இப்போ நாலு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இதே போல் தான் ஒரு க்ரீன், ஒரு ஒயிட், ஒரு க்ரீன், ஒரு ஒயிட், இதே போல் தான் கோக்கணும். இதை கோத்துட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த ஒயிட் கலர் மணியை சேர்க்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. அப்படியே போட்டுகிட்டே வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது கீழே இருக்க ஒயரை, ரைட் சைடு ஒயரை இந்த சைடு மணிலையும் விட்டு எடுக்கணும். அப்போ மூணு மணி இருக்கும், மேலே மூணு மணி கோக்கணும். ஒரு க்ரீன், ஒரு ஒயிட், ஒரு க்ரீன். இந்த மூணாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு மணியில் இந்த க்ரீன் கலர் வரும்போது சென்டரில் நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், சென்டரில் வரும்போது ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும், இந்த கார்னரில் வரும்போது ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இதுலேயும் அப்படி தான் வரும். இந்த ஒரு மணியில் ஒயரை விட்டுருக்கோம், ரெண்டு மணி இருக்கும். இப்போது மூணு மணி ரெட் கலர், ஒரு மணி ஒயிட் கலர். கலர்லாம் வந்து உங்களோட விருப்பம்தான், உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் பிடிச்ச கலரை நீங்கள் வச்சுக்கிங்க. மூணு மணி ரெட் கலர், ஒரு மணி ஒயிட் கலர். லெஃப்ட் சைடு ஒயரில் இந்த நாலு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி ரெட் கலர், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்க சொன்னேன். இந்த ரைட் சைடு ஒயரை இந்த ஒயிட் கலர் மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த நாலாவது மணியில் ஒரு மணியில் கோக்கும் போதும் நாலு மணி கோக்கணும். ரெண்டு மணியில் கோக்கும் போதும் ஃபஸ்ட்டு பூக்கு நாலு மணி கோத்தோம். இப்போது ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும், மூணு மணி தான் கோக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இப்போ மூணு மணி ஒயிட் கலர் இதே போல் தான் வரும். இந்த இந்த ரெண்டு மணியில் கோக்கும் போது இப்போ மூணு மணி வரும். மேலே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். மூணு மணி ரெட் கலர், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இதே பா இதை பார்த்தே இப்படியே போட்டுகிட்டே வாங்க. மூணு மணி ரெட் கலர், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். அதுக்கடுத்த பூவுக்கு ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். கீழே ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். சைடில் ஒரு மணி, மூணு மணி இருக்கும். மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இதே போல் தான் ஒரு மணியில் வரும்போது நாலு மணி கோக்கணும். ரெண்டு மூணு மணியில் இங்கே ரெண்டு மணியில் ஒயர் விட்டு எடுக்கும்போது மூணு மணி இருக்கும். அப்போ மூணு மணி கோக்கணும். இந்த லைன் ஃபுல்லும் இதே போல் தான் போட்டுட்டு வரணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது கீழே ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். மேலே இருக்க ஒயரில் லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். நல்லா கவனமாக பாருங்கள், ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். ஒரு ரெட் கலர், மூணு ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர், மூணு ஒயிட் கலர் கோக்கணும்னு சொன்னேன். இந்த நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த கார்னரில் வரும்போது தான் ஒரு ஒரு மணியில் வரும், சென்டரில் ரெண்டு ரெண்டு மணியில் வரும். முன்ன ஒரு ரெண்டு மணியில் போட்டோம், அதுக்கடுத்த லைனில் ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த கார்னரில் வரும்போது ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெண்டு மணி தான் இருக்கும். இப்போ மூணு மணி ஒயிட் கலர், ஒரு மணி ரெட் கலர் கோக்கணும். இந்த ரெட் கலர் மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணி இருக்கும். நீங்கள் இங்கே பார்த்தே இதை இப்படியே லைனாக போட்டுகிட்டே வரலாம். இப்போ மூணு மணியில் ஒயர் இருக்கும். மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த பூக்கு மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். அதுக்கு அடுத்த பூக்கு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஒரு ரெண்டு மணி ஒயிட் கலர், ஒரு மணி ரெட் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து ஒரு மணியில் ஒயர் விடும்போது மூணு மணி ஒயிட் கலர், ஒரு மணி ரெட் கலர் கோக்கணும். இதே போல் தான் இதை பார்த்தே இப்படியே போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது நான் காமிக்கிறேன். நீங்கள் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மணியில் பூ போட்டுட்டிங்கன்னா இதை பார்த்தே நீங்கள் இப்படியே போட்டுகிட்டே வரலாம். கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ மூணு மணி இருக்கும். மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு நாட் போட்டுடலாம். எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோருங்க. மூணு மணி கோத்துட்டு நாட் போட்டுருங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.